தெய்வ வழிபாட்டில் பூ மாலைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மல்லிகை, முல்லை, ரோஜா, அரளி, எருக்கம் போன்ற பூக்களால் தயாரிக்கப்படும் மாலைகள் தெய்வங்களுக்கு அணிவிக்கப்பட்டு பக்தர்களின் பிரார்த்தனைகளை வலுப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி, தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைகளின் போது பூ மாலைகளின் தேவை அதிகரிக்கிறது. எருக்கம் பூ மாலைகள் விநாயகருக்கு மிகவும் விசேஷமாக கருதப்படுகின்றன. இது எதிர்மறை சக்திகளை விரட்டுவதாக புராணங்கள் கூறுகின்றன. பூ கடைக்காரர்களின் பங்கு. தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களைச் சுற்றி பூ கடைகள் பரவலாகக் காணப்படுகின்றன. இந்த கடைக்காரர்கள் பூக்களை தேர்ந்தெடுத்து புனிதமான முறையில் மாலைகளை தயாரித்து பக்தர்களுக்கு வழங்குகின்றனர். நகரங்களில் உள்ள பெரிய கோயில்களைச் சுற்றி இந்த தொழில் செழிப்பாக உள்ளது. பூக்களை பறித்தல், மாலை கட்டுதல், விற்பனை செய்தல் ஆகியவை பெரும்பாலும் குடும்பத் தொழிலாகவே நடைபெறுகிறது. இவர்கள் பயன்படுத்தும் பூக்கள் பெரும்பாலும் உள்ளூர் விவசாயிகளிடமிருந்து பெறப்படுகின்றன. பூ கடைக்காரர்கள் தற்போது பல சவால்களை எதிர்கொள்கின்றனர். காலநிலை மாற்றங்கள், பூக்களின் விலை உயர்வு மற்றும் செயற்கை மாலைகளின் பயன்பாடு ஆகியவை இவர்களின் தொழிலை பாதிக்கின்றன. குறிப்பாக பிளாஸ்டிக் மற்றும் துணியால் செய்யப்பட்ட மாலைகள் சில கோயில்களில் பயன்படுத்தப்படுவதால் இயற்கை பூ மாலைகளின் தேவை சற்று குறைந்துள்ளது. இருப்பினும் பக்தர்கள் இயற்கை பூக்களால் செய்யப்பட்ட மாலைகளையே ஆன்மீக முக்கியத்துவம் கருதி விரும்புகின்றனர். பூக்கடைக்காரர்கள் உள்ளூர் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். இவர்கள் விவசாயிகள், மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்களுடன் இணைந்து ஒரு சங்கிலித் தொடரை உருவாக்குகின்றனர். மேலும் பெண்கள் இந்த தொழிலில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கின்றனர், குறிப்பாக மாலை கட்டுவதற்கு தேவையான நுணுக்கமான கைவினைத் திறனில். தெய்வங்களுக்கு மாலை கட்டும் பூக்கடைக்காரர்கள் தமிழ்நாட்டின் ஆன்மீக மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தில் தவிர்க்க முடியாத பகுதியாக உள்ளனர். இவர்களின் தொழில் பக்தி மற்றும் பொருளாதாரத்தை இணைக்கும் ஒரு பாலமாக செயல்படுகிறது. இருப்பினும் நவீன மாற்றங்கள் மற்றும் சவால்களுக்கு ஏற்ப இவர்கள் தங்கள் தொழிலை மாற்றியமைக்க வேண்டிய தேவை உள்ளது.